சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ரகசிய கூட்டம் தற்பொழுது அதிமுகவின் அலுவலகத்தில் நடைபெற திட்டமிட்டு இருக்கிறார்கள். இதில் ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களும் நிச்சயம் கலந்து கொள்வார்கள். எடப்பாடி நினைத்தாலும் அதை தடுக்க முடியாது. தேர்தல் ஆணையம் கட்டுப்பாட்டில் தற்பொழுது அதிமுக இருக்கிறது. உட்கட்சி விவகாரங்களை தீர்த்து வைப்பதற்கு தேர்தல் ஆணையம் எடுக்கக்கூடிய முதல் முயற்சி அதிமுகவின் மிக முக்கியமான நபர்களை கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் நடைபெறலாம், அல்லது அவர் இதில் கலந்து கொள்ளாமல் இருந்தாலும் அவைத்தலைவர் தமிழ்மகன் ஹுசைன் அவர்கள் மூலமாக இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளை தலைமை தேர்தல் ஆணைய அதிகாரிகள் செயல்படுத்தி இருக்கிறார்கள். பாஜகவின் கூட்டணி வைப்பதற்கான முயற்சியில்தான் தற்பொழுது தேர்தல் ஆணையத்திற்கு அழுத்தத்தை பாஜகவினர்கள் கொடுத்து வருகிறார்கள். சரி, இதில் பிரச்சனை எங்கு இருக்கிறது? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சில முன்னாள் அமைச்சர்களது பேச்சை கேட்டு தற்பொழுது வரை தனது பதவியை துஷ்பிரயோகம் செய்து வருகிறார். தொண்டர்களது மனநிலை எப்படி இருக்கிறது? அதிமுகவின் வெற்றிக்கு எது சரியாக இருக்கும்? அதிமுகவின் நிலைப்பாடை பற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யோசிக்காமல் தனது சொந்த கருத்தை மட்டும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் ஒன்றரை கோடி தொண்டர்களது மனநிலை எப்படி இருக்கிறது? இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக திமுக வெற்றியடைவதற்கு திட்டம் போட்டு கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் அதிமுகவின் வேட்பாளர்கள் டெபாசிட்டை இழக்கக்கூடிய நிலைமைதான் அவர்களது கட்சி பணிகளும் அமைந்திருக்கிறது. மேலும் தற்பொழுது கூட்டணியும் சரியாக இல்லை, உட்கட்சி மோதல், முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் மீது பகை, அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டாம் என்று எடப்பாடி தனிப்பட்ட முடிவு, தொண்டர்கள் அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்று அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளை இணையதளத்தில் வெளியிட்டு வருகிறார்கள். இறுதியாக தேர்தல் ஆணையம் கூறுகின்ற அந்த ஒற்றை வார்த்தை தான் நிச்சயம் அதிமுகவை ஒன்றிணைக்குமா அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த தவறால் அதிமுகவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இழுத்து மூட வேண்டியதுதானா என்ற பல கேள்விகளும் இந்த கூட்டத்திற்கு பிறகுதான் தெரிய வரும். இந்த கூட்டம் எப்பொழுது நடைபெறும்? மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக நமக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை நாம் பதிவு செய்கிறோம். இதுவரை நாம் சொன்னது அனைத்தும் நிச்சயம் அதிமுகவை பொறுத்தளவிற்கு செங்கோட்டையன் ஒதுக்கப்படுவார் என்று கூறியிருந்தோம். எண்பத்தி ஒன்பது மாவட்ட பொறுப்பாளர்களில் இருந்து செங்கோட்டையன் விலக்கப்படுவார் என்று கூறியிருந்தோம். அதுபடிதான் நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட்டால் சசிகலா அவர்களுக்கு முக்கிய பதவியும், அதேபோல் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் அவைத்தலைவராக கூட பொறுப்பேற்கலாம் என்ற தகவலையும் நாம் இப்பொழுது கூறுகிறோம். நிச்சயம் கிடைக்கப்பெற்ற தகவலை வைத்து பதிவு செய்கிறோம். இதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.